நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் பள்ளத்தி விடுதியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகம் சுத்தமாக இல்லை என கூறி மாணாக்கர்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களும் அதனை எதிர்த்த சமூக ஆர்வலரும் உருண்டு புரண்டு சண்டை போட்டுக் கொண்டனர். பள்ளியின் நிலை குறித்து மேலாண்மை குழுவில் 6 மாதத்திற்கு முன்பு தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பெற்றோர் சிலர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அங்கு வந்த முருகேசன் என்பவர் சாலையில் அமர்ந்திருந்த மாணாக்கர்களை பள்ளிக்குள் அனுப்பியதால் தகராறு ஏற்பட்டது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.